இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஏப்ரல் 22ஆம் தேதி 2024 திங்கட்கிழமை, குரோதி வருடம் சித்திரை மாதம் 9ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய செல்ல பிராணிகளிடம் ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உணவு சம்பந்தப்பட்ட பழக்க வழக்கங்களில் கவனம் காட்டக்கூடிய நாள். வயிறு உபாதைகள், தேவையில்லாத ப்ரெஷர், டென்ஷன், வீட்டில் மூத்தவங்களோட சண்டை, இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. பெரிய ரிஸ்கான சப்ஜெக்ட் ரொம்ப மோசமாக இருக்கும்லாம் சொல்ல முடியாது, பட் காஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நாள் மனசுல புது விதமான எண்ணங்கள் வரும். எந்தெந்த விஷயங்கள்ல எது எது தப்பு பண்ணியிருக்கோம், இனிமேல் எப்படி சரி செய்து கொள்ள வேண்டும், எதை செய்தால் நாம் ஜெயிக்க வேண்டும், ஜெயிக்க முடியும், எதை செய்தால் நம்ம லைஃப்ல பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கக்கூடிய எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய நாள். மனசார நிறைய சந்தோஷத்தை அணிவிக்கக்கூடிய பிராப்தம் என்ற நாள் இருந்தாலும் ஏதோ ஒரு சங்கடம், ஏதோ ஒரு மனசுல ஒரு கிளேசம் உருவாகக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு பொறுப்புணர்ச்சி அதிகரிக்கும். வேலையாட்கள் மூலியமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியை பெறும். பணம் எந்தெந்த விதத்தில் நம்ம சம்பாதிக்க முடியும்னு உட்காந்து பிளான் பண்ணுவீங்க. ரெண்டாவது, ஒரு விஷயத்தை பிளான் பண்ணீங்கன்னா இந்த நாள் ரொம்ப வேகமாக நடக்கும். அதிவேகமாக பிளான் பண்ணி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்பட போகிறது. அதுலேயும் கட்டமைப்புன்னு சொல்லுவோம். ஒரு விஷயத்தை ப்ரொடக்ஷனில் இருக்கிறவங்க, எழுதக்கூடியவங்க, ப்ராஜெக்ட் மாதிரி பிளான் பண்ணக்கூடியவங்களுக்குலாம் ரொம்ப சிறப்பான நாள். அன்னபூர்ணேஸ்வரி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம் சார்ந்த சிந்தனைகள் மேலோங்கும். ஒரு விஷயம் ரொம்ப அதிகமான பதட்டத்தை கொடுக்கும், அதிகமான டென்ஷனை கொடுக்கும், அதிகமான சந்தோஷத்தை கொடுக்கும். மூணு விதமான எண்ணங்கள் இன்றைய நாள் கண்டிப்பாக உங்களுக்குள் ஏற்படும். புது கான்செப்டாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் திங்க் பண்ணுவீங்க. ஆனால் அது கண்டிப்பாக நடக்கும். அந்த மாதிரி தான் இந்த நாள் முழுக்க முழுக்க இருக்கிறது. பயணங்களில் சற்று கவனம் காக்க வேண்டிய நாள். எழுத்து பிழை இல்லாமல் இருப்பது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு நம்ம சிந்தனைகள் நம்ம கண்ட்ரோல் இருக்கணும், பேச்சு நம்ம கண்ட்ரோல் இருக்கணும். நிறைய விஷயங்கள்ல வந்து இது கரெக்ட் இது தப்புங்கிற முடிவு எடுக்கக்கூடிய நாள். சில இடங்கள்ல மற்றவங்க சொல் பேச்சு கேட்க வேண்டிய நிலைமை வரும். ஒரு ஃபோர்ஸ், ஒரு அக்ரஷன் இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம் இன்றைய நாள். வீட்டில் பேசும்பொழுதும் குடும்பத்துக்கிட்ட பேசும்பொழுதும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்தவர்களுக்கு சுபகாரியங்களுக்காக செலவுகள், இன்பமான விஷயங்களுக்கு பிரயாணங்கள், நிறைய ஆடம்பரமான செலவுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தவிர்ப்பது நன்று. பெரிய பாதிப்பெல்லாம் சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் தைரியமாக உங்கள் வேலையை எடுத்து பண்ணலாம். நாளுடைய நட்சத்திரம் நல்லா இருக்கும் பொழுது பெரிய சக்ஸஸ் தான் கொடுக்கும். சில இடங்கள்ல விட்டு கொடுக்க வேண்டிய மனப்பான்மை. நல்லா தூங்கினீங்கன்னா போதும், நல்லா இருப்பீங்க. ரங்கநாயகி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்தவர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், வேலை மாற்றம் சார்ந்த சிந்தனைகள், உடல்நிலைகளில் சற்று கவனம், பாதிப்பு வேணும். இரவு நேரத்தில் தூக்கம் அப்படிங்கிறது சின்னதாக டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏதோ ஒரு பதட்டம் சாயந்தரம் ஒரு 5-6 மணிக்கு அப்புறம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருநீல நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய வெற்றி. மூத்த பெண்கள் மூலியமா பயங்கர வெற்றி, பயங்கரமான ஆனந்தம், சப்போர்ட் பயங்கரமா அதிகரிக்கும். நீங்க எது செய்தாலும் சரி வீட்டில் யாரோ ஒருத்தர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் மூலியமா உங்களுக்கு ஒரு பெரிய லாபம் கிடைக்கும். சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, இது கரெக்ட் இது தப்புங்கிற மாதிரி இல்லாம இதுதான் சரி அப்படிங்கக்கூடிய முடிவுகள் வரக்கூடிய நாள். கோபதாபங்களை தவிர்ப்பது நன்று. இந்த நாள் நிறைய ஏற்றங்கள் தான் அதிகமாக இருக்கே தவிர கஷ்டங்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய நாள் தான். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சந்திரமௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் தொழிலில் ஒரு விரைந்த விஷயம் நடக்க போகிறது. ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிருக்கக்கூடிய விஷயம் இன்றைய நாள் நடக்கும். ரொம்ப நாளாக இது நடக்காதுன்னு எதெல்லாம் இருக்கோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகிறது. அதனால பொதுவாகவே இன்றைய நாள் வேலைகளில் ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. ஆர்வம் அதிகரிக்கும், பேசிக்கலாம். பிரயாணம் இருக்கும், சின்ன ஒரு செலவும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பட் நீங்க ஆஸ் அ ஹோல் வந்து சந்தோஷமா தான் இருப்பீங்க, அதுல பிரச்சனையே கிடையாது. உணவுத்துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கனகதுர்கை அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சாட்சாத் இன்றைய நாள் வந்து தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். இன்ஃபேக்ட் இன்றைய நாள் உங்களுடைய வரக்கூடிய எண்ணங்கள், இன்ட்யூஷன் பயங்கரமாக இருக்கும். நீங்கள் என்ன உங்களுக்கு அந்த யூகனை செய்கிறீங்களோ, என்ன நீங்கள் பிளான் பண்ணுறீங்களோ அதுதான் நடக்கும். மோர் ஆர்லெஸ் இன்றைய நாள் வந்து ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் பிளான் பண்ணக்கூடிய விஷயங்களோ, உங்களுக்கு கனவுல வந்த விஷயங்களோ, நீங்கள் நினைச்ச விஷயங்களோ இன்றைய நாள் தத்ரூபமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தெய்வ அனுகிரகம் கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்சானூர் அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோபதாபங்கள் வேண்டாம், வண்டி வாகனங்கள் கவனம், இன்ஃபெக்ஷன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், அலர்ஜி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பார்க்குற மனுஷன் இல்லாமல் ஒரு மாதிரி டென்ஷனாக ஒரு மார்க்கமாக இருக்க மாதிரி இருப்பாங்க. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். மற்ற அத்தனை பேருக்குமே இன்றைய நாள் ஏதோ ஒரு கன்ஃபியூஷனில் ஓடுற மாதிரியே இருக்கும். மோரார்லெஸ் இன்றைய நாள் எல்லாமே விரைவாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய மிஷன் விஷன் எதுவாக இருந்தாலும் அது கண்டிப்பாக முடிச்சிருவீங்க. அது பெரிய சக்சஸ் கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இந்த நாள் யாருக்கு நல்லா இருக்குன்னா, முதல் ராசி லக்னம் கன்னி, இரண்டாவது மகரம், மூன்றாவது ரிஷபம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.